இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை வந்து 6000 ரூபா. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் இருக்குது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் வரும், வேலாண்டிபாளையம். அந்த லொக்கேஷனில் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை 6000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். முதல் மாடி வீடு. மெயினான ஏரியா தான். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.